ஏட்டி, சேலை கட்டிட்டியா? ஏம்மா, என்ன நீ சேலை வேற எதுவும் மாத்தலையா? என்னைய மட்டும் மாத்து மாத்து நீ இதை கட்ட சொல்லிட்ட. இப்போ நீ மட்டும் எனக்கு என்னன்னு பேசாம இருக்க. நீ வேற சேலை, புது சேலையை கட்டி. வேணாம் டி, எனக்கு என்னத்துக்கு நீ கட்டுறது அது வேற. இந்த வயசான காலத்தில் நான் கட்டி என்ன செய்ய போறேன்? உன் புருஷன் எங்க? எம்மா, ஆட்டுக்கு தலை வெட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. தலையை வெட்டி போட்டு ஆடு வாட்டுக்கு அது வாட்டு தின்னுட்டு இருக்கோம் இல்லையா, அதனால வெட்டி போட்டுருவோம் முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு போனாரேம்மா. இன்னும் வரலையோ? அவர் ஏன்டி வெட்டினாரு? நீங்கள் ரெண்டு பேரும் போவியே, நான் ஆட்டம் மேப்பல்ல. எம்மா, நீயும் வா. நீ வராம நான் மட்டும் போகவா? நான் என்னத்துக்கிட்டே அங்க? ஓ மக என் மேலதான் சரியான கோபத்தில் இருக்கா. அதனால நான் வரல சாமி. நான் வந்து எதுக்கு அங்கே? வேணாட்டி, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, நான் வீட்டிலே இருக்கேன். அம்மா, விளையாடுதியாம்மா? வான்னா வா. நீ வராம நான் மட்டும் போவனா? நீ தான் உன் பேத்தினா உசுரா கிடப்ப. உன் பேத்தியோட வளகாப்ப நீ பார்க்கறது இல்லையா? எங்களை மட்டும் அமுச்சு விடுறதுலே இருக்க. நான் மட்டும் அப்படி போகிறதா இருந்தா நான் போக மாட்டேப்பா. நீயும் வரதா இருந்தா வா, இல்லைன்னா நான் போகலை. முத்தழகு, சொல்கிறத கேளுட்டி. என்னைய பார்த்தா ரொம்ப கோவப்படுவா. உன்னைய பார்த்தா கூட அழுதுகிட்டு பேசாமல் இருப்பா. இங்கே பாரு, நம்ம அங்கே போயிட்டோம் அப்படின்னா யாரும் நம்ம அவளே நம்மளை விரட்டி துரத்துனாலும் வேற யாரும் நம்மளை விரட்டி துரத்த மாட்டாவ, சரியா? அதனால நீ போயிரு. அப்படியே அவ உன்னை திட்டி பேசி அமுச்சு விட்டு போ இங்கே எதுக்கு வந்தனாலும் அங்கன்னு நம்ம ஊருக்காரவிய நாலு பேர் எப்படிம்மா நீ சொல்லலாம்? உன்னைய பெற்றது அதுதானே, எவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்துச்சுன்னு எங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் பார்த்துருக்கோன்னு அங்கன ஒரு ரெண்டு பேர் நாலு பேர் சொல்ல மாட்டாங்களா? எப்படியும் சொல்லுவாங்கல்ல. அதுக்குன்னு நீ எவ்வளோ ஆசைப்படுவ? ஆ, நீ வராம நீ வந்தாலும் அவங்க சொல்லுவாங்க, நம்ம பார்ப்போம் வா, என்ன நடந்தாலும் இன்னைக்கு பார்த்துக்குருவோம், அவளா நம்மன்னு பார்த்துக்குருவோம். அவளை நேருக்கு நேராக என்ன தாண்டி உன் பிரச்சனைன்னு கேட்டு அவளை செவுள் இழுப்பா நாலு இழுத்து இழுத்து விட்டு, ஏம்மா அதுக்கு நமக்கு என்ன உரிமை இல்லையா? இல்லையா? எல்லா உரிமையும் இருக்குல்ல? ஆ, அதுக்கப்புறம் என்ன பார்த்துக்குருவோம் வா. யாராத்தா ஓ மகளை அடிக்க போறியா? ஏம்மா, ஓ மக முன்ன மாதிரியெல்லாம் இல்லைம்மா, முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. ஓ மகளை நம்ம வாட்டுக்கு அடித்தோம்னா ஓ மகளுக்கு சப்போர்ட்டுக்கு கேட்க நிறைய ஆள் இருக்குதுவ. உன் புருஷன் வருவார், அப்புறம் மாமனார் வருவார், மாமியார் வருவார், அம்புட்டு பேர் சப்போர்ட்டுக்கு வந்துடுவாவ. நமக்கு தேவை இந்த வில்லங்கம். நான் வரலாத்தான், நீ வேணா அடி உன் மவளை என்னமோ பண்ணு. இனிமேல் உன் மவளை நான் எதுவுமே பேச மாட்டேன், வாயை திறந்து என்னான்னு கூட கேட்டுக்க மாட்டேன். எனக்கு தேவையும் இல்லை, நான் ஏற்கனவே பட்டதே போதும். ஏம்மா லூஸ் மாதிரி பண்ணாதம்மா. இப்போ அவள் என்ன பண்ணிவிட்டானே நீ அவளே வெறுத்து இது ஒதுக்கிட்டு இருக்க? வீடு அவளுக்கு என்னமோ கோவம் சுருக்குன்னு வந்துருச்சு. அதுக்காக நாமளே பிள்ளைய பிடிச்சி கண்டபடி திட்டிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? சரி, நீ கிளம்புறியா என்ன?
ஏட்டி முத்தழகு, வாங்க பெரியம்மா. ஏக்கா நீ போலையா? எங்கே நீ போலையாங்கிற நீயா அழகாப்புக்கு? அடியே, என் மவங்காரன் வந்து என்கிட்ட சொன்னான், பெரியம்மா நீ வந்துரு அப்படின்னு. என் மருமகாரி இருக்காளே, அதான் அவன் மொண்டாட்டி முல்ல, ஒரு வார்த்தை அத்தே பெரியத்தே வந்துருத்தேன்னு சொல்ல மாட்டேன்ட்டாடி, சொல்ல மாட்டேன்ட்டா. அந்த வளகாப்புக்கு நம்ம போகலாமா என்ன? நான் போகலட்டி. மித்தபடி கௌதமும் கூப்பிட்டான், உன் பேத்தி கூட கூப்பிட்டு விட்டா. நான் போகல. அவ ஒரு வார்த்தை சொல்லலை. அட எக்கா, ஒருவேளை அவ சொல்லி விட்டுருந்துருக்கலாமோ? யாரை சொல்ற? ஒருவேளை முல்லை வந்து புருஷங்கிட்ட சொல்லி விட்ருக்கோம் எல்லாத்துக்கும் சொல்ல சொல்லி. என்னமோ தெரியல, நான் வரலன்னுட்டி. வீட்டில் நான் கூட சரி போகலாம் வரலாம், நம்ம இந்த மண்டபத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி போய் வந்து நமக்கு சுத்தப்படாதும்மா, நான் வரலை அப்படின்ட்டு. எங்கள் தங்கச்சி கூட கூப்பிட்டா, நாச்சி வாக்கா போயிட்டு வருவோன்னு. இல்லடி உன் பேத்திக்கு நீ போயிட்டு வா, நான் வரலடின்னு. ஏன் எனக்கு மட்டும் தான் பேத்தியா, உனக்கு பேத்தி இல்லையான்னு கேட்டா. என்னதான் இருந்தாலும் பேத்தினோன்னே நீ கிளம்புற, உனக்கு சொல்லியிருப்பாங்க, எனக்கு எவ்வளோ சொல்லலடின்னு பிடிச்சிக்கிட்டு ரெண்டு திட்டு திட்டினா, உன் மாமன் சொன்னது சேர்த்து இல்லையா அப்படின்னு. அடி போடி அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்தேன். ஆமா, எங்கே முத்தழகு நீ கிளம்பிட்ட? சேலையும் கட்டியிருக்க, சேர்ந்துட்டீங்களா? ஆ, உன் மாகாரி உன்னை கூப்பிட்டுட்டாளா? சொல்லுடி. நீ வேற பெரியம்மா, யாரும் கூப்பிடலை. எதுக்கும் ஒரு எட்டு போய் பார்ப்போம், அப்படியே நம்மளை மண்டபத்துலேருந்து விரட்டிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பியிருக்கேன் பெரியம்மா. அப்படி சொல்லு, இதுதான் சரியான முடிவு. இப்போ நீ நினச்சியே அதுதான் கரெக்டு. நம்மளை யார் விரட்டிடுவாங்க பார்த்துருவோம் ஒரு கைன்னு தானே கிளம்பிட்ட. சூப்பர் ரீ சூப்பரு. முத்தம்மா நீ? இல்லைக்கா நான் போகலை, அவள் மட்டும் போயிட்டு வரட்டும், அவ்வளோ புருஷனும். நான் போகலைங்கிறேன், அவள் என்னை வா வா வான்னு புடிவாத படுத்திட்டு இருக்கா. அது எப்படி பெரியம்மா, என் பிள்ளைய தூக்கி வளர்த்ததே அதுதானே பெரியம்மா. நான் கூட அதிகம் என் பிள்ளைய பார்க்க மாட்டேன், அதுதானே ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்துக்கும். இப்போ வந்து இப்படி சொன்னால் சரி வருமா என்ன? அதானே, நீ போகாமல் அவ போக சொல்கிற, அவளுக்கு நீ வராமல் சரி வராதா? பாவம் இல்லை, கஷ்டப்படுவாள்ல, நீயும் கிளம்பு. இல்லைக்கா. கிளம்புடி முத்தழகுன்னா நொல்லக்கா நொல்லக்கான்ட்டு. கிளம்புனா கிளம்பு, கிளம்பி போனா போ. சரிக்கா போகிறேன். இப்போதான் போகலை போகலன்ட்டு. நீ நல்ல வார்த்தையாக பேசுங்க தயவு செஞ்சு. போகலை வேண்டாம் வேணான்னு ஏதாவது கெடுதலாகவே பேசிக்கிட்டு இருப்பிய. கிளம்பி உன் ஆத்தாவை கூட்டிகிட்டு போடி. ஆ சரி பெரியம்மா, நீயும் வா பெரியம்மா, ஒரு தான் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம், மூணு பேருமா. இல்லடி நான் வரல. அதான் நான் கூப்பிடுறேன்ல என் மக வளகாப்புக்கு வாயேன். நீ கூப்பிடுற, நீ போகிறதே உத்தமத்த பாடா இருக்கு, இதில் வேற என்னைய கூட்டிக்கிட்டு போறியாக்கும். எனக்கு மரம் அவ சொல்லலைங்கிறதுக்காகலாம் இல்லை, முடி ஆட்டுக்கு வருது என்னமோ போல, அதனால தான் நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. சரி வரோம் பெரியம்மா. சரி போயிட்டு வாங்க, நான் மத்தியானத்துக்கு மேலே வாரேன். ஆ சரி.
என்னம்மா பார்த்துட்டே நிற்கிற, கிளம்பு. சரிதா, நான் தான் கிளம்பி வாரேன். கிளம்புறதுக்கு என்ன இருக்குது, நான் வேறு சேலையெல்லாம் கட்ட மாட்டேன். வாரதே பெருசு, சும்மா வேறு சேலையை கட்ட அதை கட்டி இதை கட்டலாம் என்னிட்டு சொல்லிட்டு இருக்கக்கூடாது என்ன? சரி சரி, நீ கட்டவே வேணாம், முதல்ல வா. என்னடி இப்படி ஆயிருச்சு? பிளவுஸ் சுத்தரவே பத்தலையா? நீ தானே பார்த்த அருவி, அப்புறம் பத்தலையான்னு கேக்குறா? நிஜமா தாண்டி சொல்றேன், மாட்டவே முடியல, இப்படி தைச்சு வச்சிருக்காங்க. அளவு பிளவுஸ்லாம் நான் கரெக்டாக கொடுத்தேன் தெரியுமா, சொதப்பி வச்சிருக்காங்க. ச்சே, எனக்கு இந்த saree blue கலர்ல எடுக்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வளகாப்புக்குன்னு saree எடுத்தது. கடைசியில் இப்படி சொதப்பி வைப்பாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல அருவி. கேவலமாக இருக்கு போட்டாவே. போச்சா, எல்லாம் போச்சு. எனக்கு இப்போ கட்டியிருக்க சாரியே பிடிக்கல. இந்த வீட்டில் ஒரு கிரீன் கலர் saree இருக்கு, அதை போய் யாராவது எடுத்துட்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல. யார்கிட்ட சொல்றதும் தெரில. கௌதம் ஏதோ ஜாமான் வாங்கிட்டு திரியிறான், மாமாவையும் காணும். என்ன பண்றது இப்போ? முல்லைக்கா முல்லைக்கா இங்க வாங்க. உன் மாமியார்டி கூப்பிட்டு சொல்லுவோம் அந்த விஷயத்த. ஆமா ஆமா, கூப்பிடு, சொல்லிடுவோம். அப்புறம் ஏன்டி இதை கட்டாம இதை கட்டியிருக்கேன்னு கேட்பாங்க. என்ன அருவி, இந்த பிளவுஸை கொஞ்சம் பாருங்களேன். பிளவுஸா? என்னடி இந்த சேலையை கட்டியிருக்க? ஆ, இதையும் கட்டியிருக்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தா இதை போய் வளர்க்க போறதுக்கு கட்டியிருக்க. நம்ம எடுத்த சேலை எங்கே? அதுக்காக தாக்கா சொல்றேன். இந்தாங்க இந்த பிளவுஸை கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கே புரியும். பிளவுஸை பார்க்கணுமா? இங்க குடுமா, என்ன ஆச்சு? டிசைன்லாம் நம்ம சொன்ன டிசைன் தானே அன்பு போட்டிருக்காங்க. ஆரி ஒர்க்கு சூப்பரா இருக்குதே, அப்புறம் என்ன இதுல கோளாறுன்னு சொல்லுவியா? எனக்கு புரியலையே. ஏன் அருவி, என்ன அருவி இதுல கோளாறு? அக்கா டிசைன்லாம் சூப்பரா இருக்கு, டிசைன்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவளுக்கு ப்ளவுஸ் பத்தவே இல்லை. ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது. டைட்டாக இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை, ஒரு இதை பிரித்து விட்டுறலாம். ஆனால் அவளுக்கு இந்த ஷோல்டர்லாம் லூஸாக ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலக்கா, கேவலமாக இருக்குது, அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. இப்படியா தைச்சி வைப்பாங்க? அடக்கடவுளே, என்னடி சொல்கிற, அந்த அளவுக்கா? ஆமாக்கா, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது? இவ ஒரு கிரீன் கலர் வீட்டில் இருக்காங்க்கா, அதை எடுத்துட்டு வர சொல்கிறா. அந்த saree நல்லா இருக்குங்கிறா. கௌதம் எதுவும் இருந்தால் போய் எடுத்துட்டு வர சொல்கிறீங்களா? கௌதம் ஏதோ டவுனுக்குள்ள அங்கிட்டு உள்ளே போயிருக்கான், ஏதோ ஜாமான் வாங்க. இரு இரு, இப்போவே போயிட்டு அந்த டெய்லர் காரியை நான் உண்டு இல்லாமல் ஆக்கிட்டு வந்துடுறேன். அளவு ஜாக்கெட் கரெக்டாக தானடி அன்பு கொடுத்துருந்தா? ஆ, அதெல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தாலாம்க்கா. அத்தை கரெக்டாக கொடுத்தேன் அத்தை, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, சூப்பராக கொடுத்துருந்தேன். ஆனால் அது மாதிரியே இது இல்லவே இல்லை, ஆப்போசிட்டாக தைச்சி வச்சிருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நேரம் வேற நான் அரை மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே இங்கே தட்டெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணணும். அப்புறம் எல்லாரும் ஆளுங்க வந்துருவாங்க, எல்லாத்தையும் பார்க்கணுமே. சரி சரி, நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் போயிட்டு அவளை என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு வரேன். எடி, நான் போயிட்டு அப்படியே வண்டி பிடிச்சி யாராவது பிடிச்சி போய் சேலை எடுத்துகிட்டு வந்துடுறேன். பீரோக்குள்ளே தானே வச்சிருக்கேன். என்ன பச்சை கலர் அந்த சேலை? அத்தை ஒரு டார்க் கிரீன் மாதிரி இருக்கும். இந்த பிளவுஸ் இது மாதிரி ஆரி ஒர்க் போட்டிருக்கும், பார்த்து எடுத்துட்டு வாங்க. சரிம்மா. ஆசாசியா அந்த ப்ளூ கலர் கேட்ட அருவி அன்பு இப்படி பண்ணி வச்சிருக்க இந்த ஜாக்கெட் போட்டு சேலை கட்ட முடியாம இப்படி எல்லாமா டைலர் கறியை பண்ணுவாளுவ. இரு இரு, இப்போ போய் அவளுக்கு வச்சுக்கிறேன். சரி விடுங்கக்கா, என்ன பண்றது? அவங்க என்ன நினச்சிட்டு தைச்சாங்களோ தெரியல. சண்டை போட்டு மட்டும் என்ன ஆக போகுது? பார்த்துக்கலாம். சும்மா பேசிட்டு நீங்கள் வாங்கிட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க போய் சேலைய. சரிம்மா, நீங்கள் இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். எடி, முல்லையக்கா போகிறத பார்த்தா உண்டு இல்லைன்னு ஆக்கிரும் போல. அதை விடுடி, உன் மாமியார் என்னடி இந்த அளவுக்கு பேசுது? நீ அவங்கள வெறுக்கிறது இதுக்கு ரொம்ப பிடிக்கும் போலடி. நீ அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு வந்து அவங்கள வெறுக்கிறது இதுக்கு ஜாலி தான் போல. அப்பா உன்னை நல்லா வச்சுக்கும் போல. அவங்க கூட சிரித்து பேசி அவங்க கூட ஜாலியாக இருந்தா அப்படின்னா உன்னைய வெறுக்கும், உன்னைய திட்டும் போலடி. மாமியார் சரியான ஆளுதாம்மா. நான் எதனால் என்னோட அப்பா அம்மாவை அந்த நேரம் சண்டை போட்டுட்டு வந்தேன்? வளகாப்புக்கு எப்படி சேர்த்தரலான்னு நினச்சேன்டி. இது சந்தோஷமா என்னை வச்சுக்குது, அதனால தான் நான் சண்டையும் போட்டது. இப்போ எப்படியாவது அவங்க வந்தாங்கன்னா பரவாயில்லன்னு எனக்கு தோணுதுடி. என்னானாலும் பரவாயில்ல, அவங்க வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இப்போ ஃபோன் பண்ணி சொன்னால் கஷ்டமாக இருக்குது, வருவாங்களா இல்லையான்னு. என் மேலே வேற எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் கோவமாக இருக்காங்க. அப்பத்தா எல்லாரும் சரி கோவத்தில் இருக்காங்க. ஃபோன் பண்ணி பேசவும் சங்கடமாக இருக்குது. என்ன பண்ண போகிறேனே தெரியல அருவி. நீ வேணா பாரு, எனக்கு தெரிஞ்சு அவங்க வருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
அன்பு கிளம்பியாச்சாமா? அருவி, அருவி வாமா.
ஆ வரேன் மாமா.
குழந்தை எங்கம்மா? குழந்தை விட்டுட்டு வந்துட்டியா?
மல்லிகாக்கா தூக்கிட்டு வராங்க. மல்லிகா கிட்ட சமத்தா இருந்துக்குவா மாமா, அதான் விட்டுட்டு வந்துட்டேன். அன்பு ஒத்தையா இருப்பாள்ல, அவளுக்கு துணைக்கி இருக்கலான்னு சொல்லிட்டு தான் மாமா வந்தேன்.
எங்கம்மா நம்ம எடுத்த ப்ளூ கலர் இந்த கலர் சேலையை கட்டியிருக்க?
மாமா அது ப்ளவுஸ் சரியில்லாமல் தைச்சிட்டாங்க, அதான் முல்லையக்கா திருப்பி கொண்டுட்டு போயிருக்காங்க தையல் கடைக்கு.
வேற சேரீ இருந்தால் கட்டிக்கலாம்ல, இதுவும் நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு எது பிடிக்குதோ பாருங்க அப்படின்னு. இப்போ முல்லை இருக்க வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே போயிட்டாளா?
அவங்க சொல்கிறத கேட்கல மாமா. நான் அவங்களா தான் மாமா போனாங்க.
சரி சரி வரட்டும், அவள் யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டா, அவளே போயிட்டு வரட்டும்மா. சரிம்மா சரி பாருங்க. அப்புறம் அன்பு, அருவி தப்பாக எடுத்துக்காத. அன்பு நீயும் தான், உன்னோட அம்மா அப்பத்தா அப்பா எல்லாரும் வருவாங்க.
மாமா என்ன சொல்கிறீங்க?
ஆமாம்மா, ஆனால் சத்தம் போடுற வேலை வச்சுக்க கூடாது, கோவப்படக்கூடாது. அவங்க வருவாங்க, உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, நீ அமைதியாக நிற்கணும். என்னம்மா நான் சொல்கிறது புரிஞ்சுதா?
ஆ சரி மாமா. அப்படியா மாமா? ரொம்ப சந்தோஷம் மாமா. எல்லாம் இவளால.
ஆமாம்மா, நீ ஏன் கோவப்படுற என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் அவங்க வந்தால் நீ கோவப்படக்கூடாது, வெறுக்கக்கூடாது, அவங்கள எதுவுமே சொல்லக்கூடாது. அவங்க வருவாங்க தான், சரியா? நான் அவங்கள வர சொல்லியிருக்கேன். அது உன் அத்தை இல்லாத நேரம் உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினச்சேம்மா. முல்லை கோவப்பட்டு கத்துவா, நீ எதுவும் கண்டுக்க கூடாது, சரியா? அவளை நான் பார்த்துக்கிறேன்.
ஏன் மாமா அவங்க இங்கே வர சொல்லியிருக்கீங்க? நீங்கள் ஏன் சொன்னீங்க? நான் தான் வேணான்னு இல்லை.
அன்பு, அது ரொம்ப தப்புமா, பாவம் இல்லை, அவங்களுக்கு ஆசை இருக்காதா என்ன? அவங்களுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும். ஆ, அவங்க வருவாங்க, நீ எதுவும் பேசக்கூடாது, புரிஞ்சுதா?
அதுக்கு என்ன பண்ணுறது? ம் சரி மாமா.
சரிம்மா. அருவி, அன்பு கூட துணையாயிருமா. ஆமா, ரெண்டு பேரும் என்ன இன்னும் பூவே வைக்காம இருக்கீங்க? பூ வைங்க.
பூ வைக்காம நல்லாவா இருக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு?
ஐயோ, நாங்களே அதை பற்றி நினைக்கல மாமா. நல்ல வேலை நீங்களாவது சொன்னீங்களே. ஆ, இந்த வைக்கிற.
வைங்கம்மா, வச்சாதானே அழகா இருக்கும்.
ஆ சரி மாமா. என்னடி அப்படி பார்க்குற?
சரிம்மா, சரி பாருங்க, நான் வரேன்.
அப்பாடா, இப்போ தாண்டி நிம்மதியா இருக்கு. மாமா நல்ல வேலை. மாமாக்கு நான் பேசின மைண்ட் வாய்ஸ் புரிஞ்சிச்சோ? மாமா உடனே போய் நான் வர சொல்லியிருக்காங்க பாரு. ஆமாடி, என்ன முல்லைக்கா தான் சவுண்டு விடும், கௌதம் சவுண்டு விட்டாலும் விடுவான். ஆனால் நீ கண்டுக்காத, அமைதியாகவே இருந்துக்கோ, அவங்க வரட்டும். இப்போ தாண்டி நிம்மதியாக இருக்கு. எங்கள் அம்மா வரணும், எங்கள் அப்பா தான் வரணும்டி, பாவண்டி அவங்க. ஆ சரி. மாமா பறை பூ வைக்கலன்னு சொல்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் அதை பற்றி யோசிக்கவே இல்லைல்ல. சரி சரி இரு, நான் போயிட்டு பூ கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி அருவி.